சண்முக கவசத்தை பார்க்கறதுக்கு உங்களுக்கு பாம்பன் சாமி அனுகிரகம் பண்ணியிருக்காரு. இப்போ முதல்ல கவனித்து பாருங்கள். முதல் 9 பாட்டு முருகன் வரும். இப்போ கடைசி 3 பாட்டு முருகன் வரும். மொத்தம் 30 பாட்டு. முதல் 9 பாட்டு முருகன் வந்திருக்கும். இப்போ கடைசி 3 பாட்டு ல ர ந ஐ வரைக்கும் முருகன் வரும். ல ர ந இந்த 3 பாட்டு முருகன் வரும். 12 பாட்டு. மற்ற 18 பாட்டுக்கும் வேல் காப்பாற்றும். அது புறத்தில் போச்சு, ஒன்றுத்தில் அகத்தில் போச்சு, ஒன்றுத்தில் புறத்தில் போச்சு. முருகன் அகத்தை காப்பாற்றுறாரு, வேல் புறத்தை காப்பாற்றுது. இப்போ மறுபடியும் இப்போ இங்கே வரும்பொழுது என்னன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், லாவில் வரப்போது இளமையில் வாலிபத்தில், நம்ம தான் வயசாகி போய் தானே படிக்கிறோம், அப்புறம் என்ன இளமை? யோசனை பாருங்களேன். அப்போ அடுத்த பிறப்புகளுக்கு, அடுத்து ஏதேனும் ஒரு பிறப்புகளை நமக்கு வரும்பொழுது அப்போ இளமையாக இருக்கும்பொழுது பாதிப்பு வரக்கூடாது. அதுக்கு தான் அட்வான்ஸில் படிக்கிறது. இப்போ படிக்கிறது இப்போ நம்ம படிக்கும் பொழுது கண்ணாடி போட்டு தானே படிக்கிறோம். இல்லை 30 வயசுக்கு மேலே இந்த தமிழெலாம் படிக்கிறவங்க இருக்கிறாங்க. எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் ஆகிட்டோம்ல. அப்போ இன்னத்துக்கு இளமையில் எங்கே போடுறோம்னா, நம்ம அடுத்து ஏதேனும் பிறவிகள் வந்தால் அப்பவும் இளமையில் வந்தால் பாதிப்பு வரக்கூடாது. அதாவது அல்பாயில் போகக்கூடாது. இளமையில் வாலிபத்தில் எத்தனை பேர் இப்போ இறந்தாங்க பார்த்தீங்க, அதெல்லாம் வரக்கூடாது. எத்தனையோ விதங்களை இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிலும் தப்பிக்கணும். இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில், நம்ம மாதிரி வயசான காலத்துலேயும் ஏறிடு வயோதிகத்தில் வளரரு முகச்சிவன்தான் வந்து என்னை காக்க காக்க. இப்போ இது வரைக்கும் அழகாக கொண்டு வராரு. இப்போ எப்படி கொண்டு வராரு பாருங்க. அடுத்தது ஒரு நாளை அப்படியே பிரிப்பார். ஒளியெழுங்காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க. காலை 6 மணியிலிருந்து மதியானம் 6:12 வரைக்கும் 6 மணி நேரம். ஒளியெழுங்காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க. இப்போ 12 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க. பாருங்கள் எப்படி எழுதா பாருங்கள். ஒளி இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரரு முகச்சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழுங்காலை முன்எல் ஓம் சிவ சாமி காக்க. தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க. பகலை ரெண்டு காலாக பிரிச்சாச்சு. காலை 6லேருந்து 12 வரைக்கும் 6 மணி நேரம் ஒரு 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 வேளை காப்பாற்று. ரெண்டாவது 6 மணி நேரம் 12லேருந்து சாயந்தரம் 6 வரைக்கும் ரெண்டாவது பாட்டு அதை பிரித்தாச்சு இந்த பாட்டில்.